புஷ்யமாசேட பவிஷ்யேஜுராகாயாம் குருவாசரே அவ்யக்த மதுராராவோ பாலரூபவபுத்தரன். அருள்மிகு சாரநாத பெருமாள் திருக்கோவில் திருச்சேறை பஞ்சசார கஷேத்திரம். பெருமாள் சாரநாதன், தாயார் சாரநாயகி, விமானம் சார விமானம், புஷ்கரணி சார புஷ்கரணி, ஊர் சார கஷேத்திரம். பஞ்சசாரம் பஞ்சலட்சுமியோட பெருமாள் சேவைங்க. எல்லா திவ்ய தேசங்கள்லையும் பவித்ரோத்சவம் நடக்கிறது. இங்க கும்பகோணம் பிராந்தியங்கள்ல மட்டும் என்ன விசேஷம்னாக்க எம்பெருமானார் தரிசனம்னு காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் பரமாசுதேவோ ரங்கேசகாங்கிற கிரமத்துல அந்த பரமாசுதேவனே ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதரா எழுக்காகவும் வைகுண்டத்துல ஓடுற விரஜாநதி இந்த க்ஷேத்திரத்துல இங்க காவேரியா ஓடுறதாகவும் ஐதீகம். அதனால அக்னிக்கு ரெண்டு பத்னிகள், சுவாகான்னு பேரு, ஸ்வதான்னு பேரு. இந்த சுவாகாங்கிறவ யாரு பேரை சொல்லி ஆகுதி கொடுக்குறோமோ அவள்கிட்ட கொண்டே கொடுக்குற வேலை. இந்த சொதாக்கு பித்திருக்களுக்கு கொண்டே கொடுக்குற வேலை சொதாக்கு, அக்னியோட பத்னிகள். அந்த கிரமத்துல எல்லா ஊர்லயும் யாகமா நடக்கிறது பவித்ரோத்சவங்கிறது. இங்க கும்போணம் பிராந்தியங்கள்ல மட்டும் டெய்லி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களையும் சங்கல்பம் பண்ணி அதை கணக்கு பண்ணி ஓ ஏழு நாள் பவித்ரோத்சவம் நடக்கிறது திருச்சேறையில். நாளைக்கு தமிழ் தேதி ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சு எட்டாம் தேதி வரையிலும், இங்கிலீஷ் பதினெட்டுலேருந்து ஆரம்பிச்சு ஆகஸ்ட் பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு வரையிலும் திருப்பவித்ரோத்சவம் அதி விமர்சையா நடக்கிறது. இதுல அந்த ஒரே நாள்ல ஸ்ரீரங்கத்துல பூச்சாண்டி சேவைன்னு சொல்லி முன்னூத்தி அறுபத்தி ஆறாம் ஒரே நாள்ல பண்றான். அது இங்க சிரமசாத்தியமா இருக்குங்கிறதுனால ஒவ்வொரு நாளும் அறுபத்தி ஓரு ஆராதனம், கும்பம், பிம்பம், மண்டலம், அக்னின்னு எல்லாத்தையும் ஆவாகனம் பண்ணி அந்த பெருமாள் அந்த வைகுண்டபதியே இங்க ஏழு இருக்கிறதா ஐதீக கிரமத்துல அந்த வைகுண்டபதிக்கே அர்க்கிய பாத்திய ஆஜமணிய கெந்த புஷ்ப தூப தீப நைவேத்தியம்னு அஷ்ட உபச்சாரங்கள் பண்ணப்பட்டு ஹோமகுண்டங்கள்ல ஒன்பது திரவியங்கள்னால பிரிகி யவ தில லாஜ சமித்து அகரு குசும ஆத்தியம்னு ஒன்பது திரவியங்களால துவாதசாட்சரம் அஷ்டாட்சரம் மூலமந்திரம் பஞ்சோபசார மந்திரைகி சாந்தி ஹோமங்கள் எல்லாம் நடத்த நடத்தப்பட்டு டெய்லி பெருமாள் புறப்பாடாகி பிராகார புறப்பாடுல ஏழு நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் வேத வேத கோஷத்தோட பெருமாள் ஏழு யாகசால வாசல்ல பெருமாள் எழுந்தருளி ரெண்டு வேளையும் பூர்ணாவதி நடைபெற்று சாத்த முறைகள் நடைபெறுது. எல்லாரும் இதுல கலந்துட்டு எம்பெருமான் திருவருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.